அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 3. கிருஷ்ணராஜ சாகர் அல்லது மேட்டூரில் ஓடும் நதியும் அங்கே எழுப்பப்பட்டுள்ளதையும் இப்படி குறிப்பிடலாம். காவேரி அணை. கா வி ரி அ நை. மேலிருந்து கீழ். 4. பசித்திரு தனித்திரு டேஷ் என்பது வள்ளலார் வாக்கு. பசித்திரு தனித்திரு விழித்திரு. வி இருக்கு லி இ தி ரு விழித்திரு. 5. மேலிருந்து கீழ். செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி. செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி இதெல்லாம் எழுதிட்டோம். அங்காரகன். ஆ இங் க ர க இன் அங்காரகன். 8. இடமிருந்து வலம். ஒன்றிலிருந்து மற்றொன்று உருவாவதற்கு பின்னணியாக உள்ளது காரணி. கா இருக்கு ர நி. 7. மேலிருந்து கீழ். குழு குழு அணி. ஆ மட்டும்தான் போடணும், நீ இருக்கு அணி. 9. மேலிருந்து கீழ். மதுரம் உள்ளே மது வகை. மதுரம் உள்ளே ரம்மு. ர இருக்கு இம்மு தான் போடணும், ரம். 10. இடமிருந்து வலம். புத்தர் இதன் கீழ் அமர்ந்திருந்த போது ஞானம் பெற்றார். புத்தர் போதி மரத்துக்கு கீழே தான் அவருக்கு ஞானம் வந்தது. போதி போ தி ம ர இம் போதி மரம். 10. மேலிருந்து கீழ். ஒரு வகை பிரம்மாண்ட விமானம். போயிங். போ இ இங்கு போயிங். 11. இடமிருந்து வலம். எதுவும் செய்யாமல் இரு. சும்மா இரு. சு இம் மா இ ரு இருக்குது, சும்மா இரு. 2. மேலிருந்து கீழ். அரிதானது அல்ல. அரிதானது அல்லன்னா சாதாரணம். ச தா ர ந இம் சாதாரணம். 1. மேலிருந்து கீழ். உட்காருங்கள் உட்காருங்கள். அமர்க அமர்க. அ ம இர் ஹ அமர்க. இங்கே 6. இடமிருந்து வலம். விரல்களையும் உள்ளங்கைகளையும் சிவக்க வைக்க பெண்கள் இட்டுக்கொள்வது. விரல்கள் சிவக்க மருதாணி. ம ரு தா நீ மருதாணி.
அப்புறம் 12. மேலிருந்து கீழ். சமீபத்தில் ஹரித்வாரில் நடைபெற்றது மகா டேஷ் மகா கும்பமேளா. கு இம் ப மே லா மேளா. 19. இடமிருந்து வலம். ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானவர் மஞ்சுளா. ம இன் ஜு லா மஞ்சுளா. 18. மேலிருந்து கீழ். தேசிங்கராஜன் புகழ் பரப்பும் கோட்டை செஞ்சிக்கோட்டை. சே இஞ்சி செஞ்சி. 13. மேலிருந்து கீழ். முன்பு 25 நயா பைசாக்களை கால் டேஷ் என்றனர். கால் அணா. ஆ நா காலனா. அதுக்கப்புறம் 13. இடமிருந்து வலம். வெண்மை நிற பறவை அன்னம். அ இன் ந தான் போடணும், இம் இருக்கு அன்னம். இடமிருந்து வலம். 16. கருவில் குழந்தை உருவானதும் அது டேஷ் பெண்ணா என்ற ஆர்வம் உருவாகும். அது ஆனா பெண்ணா என்ற ஆர்வம். ஆனா ஆ நா இருக்கு, ஆனா ஆ மட்டும்தான் போடணும். அப்புறம் மேலிருந்து கீழ். 16. கதையில் போட்டியில் முயலை வென்றது ஆமை. ஆ இருக்கு, மை தான் போடணும், ஆமை. 17. இடமிருந்து வலம். டேஷ் கண்ணியம் கட்டுப்பாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. கடமை கடமை கடமை. 15. மேலிருந்து கீழ். ஊர்தி. ஊர்தினா வாகனம். வா க ந இம் வாகனம். 14. இடமிருந்து வலம். காஞ்சி மகானை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. எப்படி கூப்பிடுவாங்க? பெரியவா. பே ரி ய வா பெரியவா. 11. மேலிருந்து கீழ். டேஷ் கொள்வது என்றால் பிரச்சனைகளிலிருந்து சமாளித்து வெளிவருதல். சுதாரித்துக் கொள்வது. சு த ரி இத் து இக் சுதாரித்துக் கொள்வது என்றால் பிரச்சனையிலிருந்து சமாளித்து வெளியேறலாம். அப்புறம் 20. இடமிருந்து வலம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் குலதெய்வம் ஜக்கம்மா. ஜ இக் க இம் மா ஜக்கம்மா. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.